அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையம்மனுக்கு, அண்ணாமலையம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, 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 அண்ணாமலையம்மனுக்கு, அண்ணாமலையம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சலேஸ்வரருக்கு, அண்ணாமலையாருக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளையே போற்றி, கைலை மலையானே போற்றி. ஸ்ரீ உண்ணாமலை அம்மன் சமேத ஸ்ரீ அண்ணாமலையானுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த பெரியோர்களே, அன்பர்களே, மெய்யன்பர்களே, இங்கே நடைபெறக்கூடிய இந்த அன்னதான விழாவானது ஆடுதுறை திருமங்கலக்குடி ஸ்ரீ மகாதீபம் ஆயில் மில்லும் ஆடுதுறை திருமங்கலக்குடி ஸ்ரீ அருணாச்சலா பௌர்ணமி கிரிவல குழு மற்றும் திருக்கார்த்திகை தீப அன்னதான குழு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய 23ஆம் ஆண்டு அன்னதான திருவிழாவானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அன்னதானமானது நேற்று மதியம் துவங்கி இன்று காலையிலே பூஜை வெவ்வேறு மிக சிறப்பான ஒரு பூஜையோடு துவங்கி காலை சிற்றுண்டி முடிவடைந்து இப்போ 11 மணி அளவில் மீண்டும் மதிய உணவானது இப்பொழுது இங்கே நம்மளுடைய சிவனடியார் பெருமக்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த கிரிவலம் வரக்கூடிய அண்ணாமலையார் பக்தர்களுக்கும் இங்கே சிறப்பாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் சீரும் சிறப்போடும் செம்மையோடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆடுதுறை திருமங்கலக்குடி ஸ்ரீ அருணாச்சலா பௌர்ணமி கிரிவல குழு அன்பர்களும் நம்மளுடைய கிரிவல பாதையில் அமைந்துள்ள பஞ்சமுக தரிசனத்திற்கு எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ மகாதீபம் ஆயில் மில் அவர்களும் இணைந்து இந்த அன்னதான அன்னம்பாளிப்பு நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் சிறப்பாக நடைபெற்று இது 23ஆம் ஆண்டாக வெகு சீரோடும் சிறப்போடும் அன்பர்கள் அனைவரும் பயனுறும் வண்ணம் இந்த அன்னதானமானது இங்கே சிறப்பாக நடைபெறுகின்றது. இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய இந்த இயற்கைக்கும் எல்லாம் வல்ல உண்ணாமலை அம்மன் சமேத ஸ்ரீ அண்ணாமலையானுக்கும் திருவடிகளை பணிந்து வாழ்க வளமுடன் என வாழ்த்தி அனைவரையும் இந்த அன்னதானம் மிகவும் சீரும் சிறப்போடும் நடைபெற நீங்கள் அனைவரும் மீண்டும் மீண்டும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என அன்போடு வேண்டுகின்றோம். எல்லாம் வல்ல ஸ்ரீ உண்ணாமலை அம்மன் சமேத ஸ்ரீ அண்ணாமலையான் திருவடிகள் போற்றி போற்றி.
மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன், மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன், மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன். மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல்.
மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கொண்டு ஆர்தல் உண்மையாம் எனின் அமுது செய்வித்தல் உண்மையாம் எனில் அடியார்தமை அமுது செய்வித்தல் உண்மையாம் எனின் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல் உண்மையாம் எனில் மண்ணினிற் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலாரடியார்தமை அமுது செய்வித்தல். கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆர்தல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக என உரைப்பார். உலகர் முன் வருக கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாம் எனில் உலகர் முன் வருக, உலகர் முன் வருக, உலகர் முன் வருக என உரைப்பார். மனைவியார் கொழுநர் தந்த மனம் மகிழ் கரிகள் ஆய்ந்து மனைவியார் கொழுநர் தந்த மனம் மகிழ் கரிகள் ஆய்ந்து புனலிடை கழுவி தக்க புனித பாத்திரத்து கைம்மை வினையினால் வேறு வேறு கரியமுதாக்கி கைம்மை வினையினால் வேறு வேறு கரியமுது ஆக்கி கைம்மை வினையினால் வேறு வேறு கரியமுதாக்கி பண்டை நினைவினால் குறையை நேர்ந்து திருவமுது அமைத்து நின்று கணவனார் தம்மை நோக்கி கரியமுது ஆன காட்டி கணவனார் தம்மை நோக்கி கரியமுது ஆன காட்டி இணையிலாதவரை அமுது செய்விப்போம். இணையிலாதவரை ஈண்ட அமுது செய்விப்போம். என்ன உணர்வினால் உணர ஒண்ணா ஒருவரை உணர்த்த வேண்டி, உணர்வினால் உணர ஒண்ணா ஒருவரை உணர்த்த வேண்டி அணைய முன் சென்று நின்று, அணைய முன் சென்று நின்று அங்கு அவர் துயில் அகற்றல் உற்றார். நின்று அங்கு அவர் துயில் அகற்றல் உற்றார். கொண்டு வந்து மனைப்புகுந்து குலாவு பாதம் விளக்கியே கொண்டு வந்து மனைப்புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலில் ஆதனத்து இடை வைத்து அருச்சனை செய்தபில் கொண்டு வந்து மனைப்புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலில் ஆதனத்து இடை வைத்து அருச்சனை செய்தபின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் ஒப்பிலா அண்டர் நாயகரு தொண்டரு இச்சையில் அமுது செய்ய அளித்து உளாறு. அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது செய்ய அளித்து உளாறு. நான் ரே. தூய நற்கரிகளான அறுசுவை சுவையாலாக்கி தூய நற்கரிகளான அறுவகைச் சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள. தூய நற்கரிகளான அறுவகை சுவையால் ஆக்கி ஆயையின் அமுதும் ஆக்கி அமுது செய்து அருள தங்கள் சேய் அவர் தம்மில் மூத்த திருநாவுக்கு அரசு. சேய் அவர் தம்மில் மூத்த திருநாவுக்கு அரசை வாழை மேய பொற்குருத்து கொண்டு வாயன விரைந்து விட்டார். கடிது வந்து அமுது செய்ய காலம் தாழ்க்கின்றது என்றே அடிசிலும் கரியும் எல்லாம் அழகு உற அணைய வைத்து படியில் சீர் தொண்டனார் முன் பணிந்து எழுந்து அமுது செய்து எம் குடிமுழுது உய்யக் கொள்வீர் என்று அவர் கூறக் கேட்டு கடிது வந்து அமுது செய்யக் காலம் தாழ்க்கின்றது என்றே அடிசிலும் கரியும் எல்லாம் அழகுற அணைய வைத்து படியில் சீர்தொண்டனார் முன் பணிந்து எழுந்து அமுது செய்து எம் குடிமுழுது உய்யக் கொள்வீர் என்று அவர் கூறக் கேட்டு. திருந்திய வாச நன்னீர் அளித்திட திருக்கை நீவும் பெருந்தவர் மறையோர் தம்மை பிள்ளைகள் உடனே நோக்கி திருந்திய வாச நன்னீர் அளித்திட திருக்கை நீவும் பெருந்தவர் மறையோர் தம்மை பிள்ளைகள் உடனே நோக்கி அரும் புதல்வர்களும் நீரும் அமுது செய்வீர் இங்கு என்ன விரும்பிய உள்ளத்தோடு மேலவர் ஏவல் செய்வார் அரும் புதல்வர்களும் நீரும் அமுது செய்வீர் இங்கு என்ன விரும்பிய உள்ளத்தோடு மேலவர் ஏவல் செய்வார்.